விஜய் சேதுபதிக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ் வேணும்னு அடம் பிடித்த இயக்குனர், சித்தா பட டைரக்டரை கிழிக்கும் தயாரிப்பாளர். கும்மாலம் திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் 4 ஹீரோக்களில் ஒருவராக அறிமுகமானவர் கணேஷ் ரவிச்சந்திரன். அதன் பிறகு சில தமிழ் படங்களில் ஹீரோவாக ட்ரை செய்தாலும் எந்த படமும் வெற்றியடையாத காரணத்தினால் சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் ப்ரமோஷன் டிபார்ட்மெண்டில் எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசராக வேலை செய்ய ஆரம்பித்தார் கணேஷ். சன் பிக்சர்ஸ் சக்சேனாவிடம் தொழில் கற்றுக்கொண்டு தனியாக திரைப்படம் தயாரிக்க முடிவெடுத்திருக்கிறார். அவரின் முதல் படமே தெலுங்கு ரீமேக்கான சிம்பு அனுஷ்கா நடிப்பில் வெளியான வானம் திரைப்படம். விமர்சன ரீதியாக படம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தாலும் வசூல் ரீதியாக சொதப்பவே அடுத்த தயாரிப்பை புது டீம் வைத்து பண்ணையாரும் பத்மினியும் என்ற திரைப்படத்தை எடுத்தார் கணேஷ் ரவிச்சந்திரன். கலைஞர் டிவியில் ஒளிபரப்பான நாளைய இயக்குனரில் வெளியான குறும்படத்தை முழு நீள திரைப்படமாக எஸ்.யு. அருண்குமாரை வைத்து படத்தை தயாரித்தார். அந்த படமும் சரியாக போகாத காரணத்தினால் மிகுந்த நஷ்டத்தை அவர் சந்தித்ததாக சமீபத்திய அவரின் யூடியூப் நேர்காணலில் கூறியிருக்கிறார். இயக்குனர் எஸ்.யு. அருண்குமாரை அறிமுகம் செய்து வைத்தவர் தயாரிப்பாளர் கணேஷ் ரவிச்சந்திரன். அருண்குமாரை முழுமையாக நம்பியதால் தான் தன் படம் மிகுந்த நஷ்டத்தை சந்தித்ததாக அதற்கு கூறினார். முதலில் படத்தை வைபவை வைத்துதான் இயக்குவதாக டைரக்டர் கூறியிருந்திருக்கிறார். ஆனால் விஜய் சேதுபதியின் நடிப்பு நன்றாக இருக்கிறது, அவரை ஹீரோவாக போடலாம் என்று நினைத்து விஜய் சேதுபதியும் மனிஷா யாதவையும் வைத்து டெஸ்ட் ஷூட் எடுத்திருக்கின்றனர். ஆனால் மனிஷாவின் ஒத்துழைப்பு சரியாக இல்லாத காரணத்தினால் அட்டகத்தி நந்திதாவை தயாரிப்பாளர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதுவும் டைரக்டரால் ஒத்துக்கொள்ளப்படவில்லை என்ற காரணத்தினால் ஐஸ்வர்யா ராஜேஷ் விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக போடலாம் என்று கூறியிருக்கிறார் டைரக்டர். அப்பொழுது ஐஸ்வர்யா ராஜேஷ் பெரிதாக எந்த படத்திலும் நடிக்கவில்லை என்பதால் தயாரிப்பாளர் தயங்க ஐஸ்வர்யா ராஜேஷ் தான் சரியாக இருப்பார் என்று கணேஷை வற்புறுத்தி இருக்கிறார் அருண்குமார். ஒரு வழியாக படத்தை எடுத்து முடித்து ரிலீஸ் தேதியை அறிவித்த பிறகுதான் தயாரிப்பாளருக்கு தெரிந்திருக்கிறது ரம்மி திரைப்படத்திலும் விஜய் சேதுபதியும் ஐஸ்வர்யா ராஜேஷும் ஒரே மாதிரியான கெட்டப்புடன் கிராமத்து பின்னணியில் ஜோடி சேர்ந்தனர் என்பது. இதனால் இரண்டு பட ப்ரமோஷன்களுக்கும் குழப்பம் ஏற்பட எந்த படத்தின் கதை எந்த படம் என்று மக்களுக்கு பெரிய சந்தேகத்தை வரவழைத்ததால் தியேட்டரில் கூட்டம் குறைந்ததாகவும் குறிப்பிட்டார். படத்தை எடுத்து முடித்து விட்டதாக கூறினாலும் மீண்டும் 12 நாட்கள் எக்ஸ்ட்ராவாக படக்காட்சிகளை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார் அருண்குமார். எக்ஸ்ட்ராவாக எடுக்கப்பட்ட காட்சிகள் எதுவும் படத்தில் இடம்பெறாமல் போனது தயாரிப்பாளருக்கு நிறைய வருத்தத்தை கொடுத்திருக்கிறது. விஜய் சேதுபதியும் ஐஸ்வர்யா ராஜேஷும் ஏற்கனவே இதே கெட்டப்பில் ஜோடி சேர்ந்தார்கள் என்று தெரிய வந்திருந்தால் கண்டிப்பாக ஐஸ்வர்யா ராஜேஷை நான் தேர்ந்தெடுத்திருக்க மாட்டேன் என்றும் அருண்குமாரின் வற்புறுத்தலால் தான் ஐஸ்வர்யா ராஜேஷை தேர்ந்தெடுத்ததாகவும் கூறினார்.
ஒரே மாதிரியான கெட்டப்பில் இருந்த ஜோடியால் தான் ரம்மி திரைப்படத்திற்கும் பண்ணையாரும் பத்மினி திரைப்படத்திற்கும் குழப்பம் ஏற்பட்டு மக்கள் பலர் இந்த திரைப்படத்தைக்கு வரவில்லை என்றும், இதனால் 4 நாட்களிலேயே படத்தை தேட்டரில் இருந்து தூக்கிவிட்டதாகவும் கூறி வேதனையடைந்தார். மேலும் பண்ணையாரும் பத்மினியும் வெளிவந்த நேரத்தில் சிவகார்த்திகேயனுக்கும் விஜய் சேதுபதிக்கும் ஒரு ட்ரிஃப்ட் இருந்ததாகவும், எஸ்கேப் ஆர்டிஸ்ட் மதன் சிவகார்த்திகேயன் திரைப்படம் வெற்றியடைந்ததால் காரை பரிசாக கொடுத்தார், நீங்கள் எனக்கு என்ன செய்வீர்கள் என்று விஜய் சேதுபதி தன்னிடம் கேட்டதாகவும், கண்டிப்பாக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் பிரதர், ஆனால் படம் ஓடவில்லையே என்ன செய்வது என்று வருத்தம் தெரிவித்திருந்திருக்கிறார் கணேஷ் ரவிச்சந்திரன்.